ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உக்ரைனோட போரிடுவதற்காக வடகொரியா ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்கியதாகவும் அதுக்கு பரிசா குதிரைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தென்கொரியா தெரிவித்திருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் 2 ஆண்டுகளுக்கு மேலா தொடர்ந்து நடந்து வருது. இந்த போர்ல ரஷ்யாவிற்கு உதவி செய்யும் வகையில வடகொரியா ஆயுதங்களை வழங்கியுள்ளதா சொல்லப்படுது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமா ரஷ்யாவிலிருந்து ஓர்லாவ் டிராக்டர் வகையை சேர்ந்த 24 குதிரைகள் வடகொரியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. வடகொரியா அதிபர் கிம் ஜாங்குக்கு குதிரைகள் என்றால் கொள்ளை பிரியமாம். 2 ஆண்டுகளுக்கு முன்னரே ஏற்கனவே புதின் 30 குதிரைகளை அனுப்பியிருக்கிறார். இவை அனைத்தும் வடகொரியா அனுப்பிய ஆயுதத்திற்கான பணம் என தென்கொரியா தெரிவித்திருக்கு. இந்த ஆர்லோவ் டிராட்டர் குதிரை மிகவும் வேகமாக ஓடக்கூடிய குதிரை இனம். மிக சிறந்த வேகமும் அதிக பொறுமையும் கொண்டது இந்த குதிரை. ரஷ்யாவில் இந்த இன குதிரை மிகவும் பிரபலமானது. இந்த இனம் ரஷ்யாவில் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில கவுண்ட் அலெக்சி ஓர்லோவ் என்பவரால போப்ரோவ் நகருக்கு அருகில் இருக்கக்கூடிய அவருடைய பண்ணையில உருவாக்கப்பட்டிருக்கு. 19ஆம் நூற்றாண்டுல ரஷ்ய பிரபுக்கள் இந்த குதிரையை சவாரிக்காகவும் பந்தயத்திற்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க.